செலவு இந்த டென்ட் எல்லாம் பாருங்க, பத்தாம் தேதிக்கு மேல இருக்காது, பறந்துரும். ஏன் சொல்லுங்க, ஓட்டு போட்டு முடிச்சிருப்பீங்க. இந்த ஒத்த ஓட்டை வாங்குறதுக்கு இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, டே குண்டா டே குண்டான்னு ஒரு சின்ன பையன் கூப்பிடுவான், கோவிச்சுக்கிட்டு போவான் வடிவேல், என்ன ஆகும், கிட்னி உருவிடுவாங்க. அது மாதிரி கூப்பிட்டு வச்சு நமக்கு ஓட்டை உருவதுக்கு இவ்வளவு வேலை நடக்கு. கொஞ்சம் கவனமா யோசிக்கிறது. எங்க அக்கா தங்கச்சினால நான் கொஞ்சம் ஆதங்கத்துல சொல்றேன், ரொம்ப வருத்தமா இருக்குது. ஒரு ஆயிரம் ரூபாய் காசு தர மாட்டேன்னு சொல்றதும், ஒரு ஒரு இது தர்றேன்னு சொல்றதும், ஒரு அது தர இப்படி எல்லாம் சொல்லி தேவையில்லாத பிரச்சனை பண்றதை விட நல்ல யாருக்குனாலும் ஓட்டு போடுங்க. உங்க ஓட்டு சிந்திங்க. நாங்களும் ஓட்டு கேப்போம், அண்ணனும் ஓட்டு கேப்போம். நீங்க சிந்திங்க. சிந்திச்சு யாருக்கு வாக்கு செலுத்தணுமோ அது உங்கள் விருப்பம், உங்க ஓட்டு, நீங்க தான் முடிவு செய்யணும். அந்த வாக்கை சரியானவங்களுக்கு ஓட்டு போடணும். இந்த இருக்காங்க பாருங்க வேட்பாளர். இது வரைக்கும் வேட்பாளர் பேசி பார்த்திருக்க மாட்டீங்களே, படிச்ச டாக்டர் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம வேட்பாளர் அபிநயா பேசுறாங்க, கேளுங்க.
அம்மா எல்லாருக்கும் வணக்கம், அக்கா வணக்கம்க்கா. என்னோட தாத்தா பாட்டி சித்தி பெரியம்மா எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் பேசிட்டு போயிடுறேன். சீக்கிரமா படிச்சுக்கோங்க. நாங்க போனதுக்கு அப்புறம் அதை வாங்கி கிழிச்சு போட்டுருவாங்க, இல்ல புடுங்கி வச்சுப்பாங்க. அதனால அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்கம்மா. இவங்க ஆயிரம் ரூபாய் தான் அம்மா கொடுக்குறாங்க. நாங்க என்னென்ன கொடுக்க கனவு கண்டு வச்சிருக்கோம்னு தெரியுமா உங்களுக்கு? உங்க பிள்ளைங்களோட வருங்காலத்தையே சொர்க்கத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவோம். அந்த அளவுக்கு நான் வந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியும் இந்த ஊரையும் மாற்றி காட்டுவோம்மா. ஒரு நல்ல பொண்ணுக்கு, நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. காசு குடுக்கறவங்களுக்கே நம்ம திரும்ப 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 ஓட்ட போட்டுதாம்மா இந்த நிலைமையில இருக்கோம். ஒரு டீ கொடுத்தா ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்தா நம்ம வந்து நிக்கிறோம் பாத்தீங்களா?
ஹலோ ஹலோ சொல்லு ஜெகா.
இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க நம்ம இன்னமும் எந்த நிலைமையில இருக்கோம்.
புரியல புரியல.
அக்கா, உங்க பிள்ளையும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நேற்று எடுத்த ஈவெண்ட்டா?
அவங்க சொந்தமா படிச்சு தொழில் செஞ்சு சம்பாரிச்சு வாழணும் தானே ஆசைப்படுறீங்க.
நேற்று எடுத்தது அந்த இது தானே? ரோட் ரோட்டரி கிளப் தானே?
ஒரு நாளைக்கு முப்பது ரூபாமா, ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா அத அது வேணுமா?
ரோட்டரி ரோட்டரி கிளப் தானே?
இல்ல ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வேண்டாம் நான் சொல்லிருவீங்க?
போட்டேன் போட்டேன் போட்டு லிங்க் அனுப்பிச்சிட்டேன். லிங்க் அசோக் அனுப்பிச்சிருக்கேன்.
காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க, கால்ல விழுறவங்க காலை வாருவாங்க.
ஆ சரி சரி ஆ.
அவங்க எந்த நலத்திட்டத்தையும் செய்யாததாலதான் காசு கொடுத்து அதை மறைக்க பாக்குறாங்கம்மா. ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஏன் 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 பயமா இருக்கா? பயமா இருக்கு பாருங்கம்மா, நீங்களே பாருங்க. ஒரு வாய்ப்பு தாங்க எங்களுக்கு, இந்த படிச்ச பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. இப்ப அவங்க அந்த பேப்பர் எப்படி கசக்கி போடுறாங்களோ அந்த மாதிரி நம்ம அவங்கள தூக்கி போட்டுட்டு சிறந்த வாழ்க்கைய வாழலாம். ஒரு பெண்ணுக்கு பெண்கள் தாம்மா வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு பெண்களுக்கு பெண்கள் ஆதரவு கொடுக்கணும். நீங்க இந்த மாதிரி எல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்களோட எதிர்காலம் கேள்விக்குறி ஆயிடுமா. நான் ரொம்ப மனசு நொந்து சொல்றேம்மா, ஒரு வாய்ப்பு தாங்க. நாங்க உங்களை கையேந்த விடாம பாத்துக்கிறோம். அக்கா, நீங்க இதுக்கு இது வரைக்கும் யாருக்காக ஓட்டு போட்டீங்கன்னு தெரியல. ஒரு தடவை உங்க பிள்ளைக்காக ஓட்டு போடுங்கக்கா, உங்க பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடுங்க, சுயநலத்துக்காக ஓட்டு போடாதீங்க. காசு வாங்கிட்டு நான் எனக்காக ஓட்டு போடுவேன்றது தப்பு. காசு வாங்கி வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்காக நான் ஒரு தடவை ஓட்டு போட போறேன், அதை மைக் சின்னத்துல போட போறேன்னு போடுங்க. உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையை நாங்க தரோம். நல்ல சாலை போட்டு தரோம், வீட்டுக்கு வீடு குடிநீர் தரோம், இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கு மைதானம் அமைச்சு தரோம், வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி உங்க டேப்ல வந்து நிக்கும். நீங்க எங்கேயும் வீதி வீதியா போக வேண்டாம். விவசாயம் செழிக்கும்க்கா. நந்தன் கால்வாய் திட்டம் எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல.
அந்த போல அணைகள்லாம் கட்டி வீடு வீடா உங்களுக்கு நிலத்துல, விவசாய நிலத்துல தண்ணி வந்துச்சுன்னா விவசாயம் செழிக்கும்க்கா. நூறு நாள் வேலைன்னு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான். இந்த மாதிரி நீர்லாம் வந்துருச்சுன்னா விவசாயம் செழிச்சு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சம்பாரிச்சுட்டு போலாம்ல. விவசாயிகள் இந்த காலத்துல வாழுறாங்களா சொல்லுங்க? நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேம்மா. நான் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா உண்மைய சொல்லுவேனா இல்ல பொய் பேசுவேனான்னு சிந்திச்சு பாருங்க. எங்க முகத்தெல்லாம் பாருங்க. காசு குடுக்கற கூட்டம் ஏமாத்துற கூட்டமா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா. ரெண்டாவது இடத்துல இருக்க மைக் சின்னம். பெரியம்மா ஒரு தடவை போட்டுருங்கம்மா. ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். ஒரு நல்ல பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. திரும்ப திரும்ப கொள்ளடிக்கிறவங்க கிட்டயே ஆட்சியை கொடுக்குறீங்களேம்மா. ஒரு தடவை இந்த பூமியை எங்க கிட்டயும் கொடுத்து தான் பாருங்களேன். இந்த தொகுதி எங்க கிட்ட கொடுத்து பாருங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு கஞ்சனூர்ல அண்ணன் வந்து பேசுறதுக்கு வராரு. எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி அண்ணன் பேச்ச வந்து கேட்டுட்டு போங்க. இந்த கரவேட்டி கட்டி இருக்கவங்களே அடுத்து எங்களுக்கு தான் ஓட்டு போடுவீங்க. கொடுத்த நோட்டீஸே படிக்கல, நீங்க அண்ணன் பேச்சையா கேட்க விட்டுருவீங்க?
பாருங்க, கொடுத்த நோட்டீஸ கூட புடிங்கி புடிங்கி கிழிச்சு போடுறாங்க. அவ்வளவு பயம். ஓட்டு யாருக்கு போடணும் மக்கள் தானே முடிவு பண்ண போறாங்க. நோட்டீஸை பார்த்தோன்னா ஓட்டு போட்டுருவாங்களா? அதை கூட பயந்து கிழிச்சு போடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு தரமற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஓட்டியா மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்துல.